அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு 28/6/2024 முதல் மிகவும் வலிமை வாய்ந்த குரு 9ஆம் இடத்திலும் அதீத சக்தி வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி 6இல் வக்ரகதியில் வீற்றிருப்பதால் இவை கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக முழு சுப கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 9இல் வீற்றிருப்பதால் அசூர வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 9இல் குரு என்றால் உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் ஜென்ம ராசியின் மீது பதிகிறது. 3, 5 ஆகிய இடங்களையும் குருவின் சுப பார்வை 9ஆம் இடத்திலிருந்து வலுப்படுத்துவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். இல்லத்தில் பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள் மற்றும் உறவுகளில் ஏற்பட்ட பிரிவு, மன வருத்தம், சங்கடம் போன்றவை நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல வழியும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக மற்ற ராசிக்காரர்களை விட கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெல்ல தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய நற்செய்தி மிக வலுவாக நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இனிமையான செய்தி நிச்சயமாக கிழக்கு திசையிலிருந்து மிக வலுவாக எதிர்பார்த்தபடி சிறப்பாக அமைவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமையான செய்தியாக கிடைப்பதற்கான வாய்ப்பு கிழக்கு திசையிலிருந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக வரும். நீங்கள் நினைத்ததை விட மிக வலுவாக அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை மிக அதீதமாக சந்திப்பதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான். குரு பகவானின் அமைப்பு உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் எனக்கு அதற்கான பலன் கிடைக்கவில்லையே என்று முயற்சி செய்யாமல் இருந்து விடாதீர்கள். உங்களுடைய சிறு முயற்சி கூட நிச்சயமாக கட்டாயமாக இந்த தருணத்தில் அவை உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த மற்றொரு கிரகமாக சனி பார்க்கப்படுகிறார். சனி பொதுவாக ஆறில் நேர்கதியில் சஞ்சரிப்பது அதிக நன்மையை கொடுக்கும். ஆனால் அவர் ஆறில் வக்ரம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை. எனவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு சனி வக்ரத்தின் காரணமாகவும் நற்பலன்களை தான் பெறுவதற்கான சூழல் உண்டே தவிர பெரிய அளவிற்கான பாதிப்புகளோ தடையோ சிரமமோ சந்திப்பதற்கான சூழல் ஏற்படாது. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவானின் அமைப்பு காரணமாக உத்தியோக ரீதியாக இருந்து வந்த கடுமையான பல நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றம் மிக வலுவாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் மிக அதிரடியான மாற்றங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை சனி ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழில்துறையில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான நிதி சார்ந்த நெருக்கடிகள்ல சிக்கல்களை நிச்சயமாக சனி பகவான் விலக்கி விடுகிறாருங்க. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்துல புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுபவம் மிக்க தொழில் எதுவாக இருந்தாலும் அவற்றில் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாங்க. அனுபவம் இல்லாத துறைகளிலும் பங்குச்சந்தையிலும் முதலீடு செய்யும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது. இது மட்டுமல்லாது நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக வலுவாக மோட்சக்காரகரான கேது ஜென்மத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ராகு வீற்றிருக்கிறார். ராகு ஆறாம் இடத்தை நோக்கியும் கேது விரயஸ்தானத்தை நோக்கியும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே இந்த இரண்டு கிரகநிலைகளுடைய நகர்வு என்பது மிகப்பெரிய அளவில் வாழ்வில் அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் இந்த வேளையில் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிச்சயமாக சற்று சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், பயம் மற்றும் குழப்பமான மனநிலை போன்றவற்றை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே எதை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பான முறையில் செயலாற்ற வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் நினைத்ததை விட மிக வலுவான முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அஷ்டம பாதிப்புகள் சில விஷயங்கள்ல ஏற்படலாம். எனவே இந்த தருணத்தில் சில தவறான முடிவுகளை எடுப்பதற்கான சூழல் உண்டு. திருமண வரன் பார்க்கும்போது வரனை நன்கு விசாரியுங்கள். ஏனென்றால் தவறான வரனை நிச்சயித்து செய்துவிட்டு பின்னர் வருத்தப்படுவதில் எந்தவிதமான பிரயோஜனமும் இல்லை. எனவே இந்த வேளையில் செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கிறார். எனவே சற்று விழிப்புணர்வு தேவை. ஆனால் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிலான சங்கடங்களோ நெருக்கடிகளோ நிச்சயமாக தவிர்க்கப்படுவதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் உச்ச அதிபதியும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். குரு 9இல் இருக்கிறார், சனி 6இல் இருக்கிறார். பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை விட லாபம் உயர்வதற்கான யோகம் உண்டு. பல பணிகளை சிறப்பான முறையில் நுணுக்கமாக கணித்து செயல்படுவதற்கான யோகத்தை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே கடன் சார்ந்த நெருக்கடிகள், நிதி சார்ந்த தொல்லைகள் போன்றவற்றை பெருமளவில் குறைப்பதற்கான சூழல் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது மிக வலுவாக சூரியன் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் வீற்றிருக்கிறாருங்க. சூரியன் 10இல் இருப்பதோடு அவருடன் இணைந்து ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரனும் வீற்றிருக்கிறார். கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை சூரியனும் சுக்கிரனும் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி உண்டு. அலைச்சல் வெகுவளவில் குறையும். நிர்ணயித்தபடியே புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் போன்றவற்றை உருவாக்குவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் வியக்கத்தக்க வகையில அதிரடியான பற்பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறார். எனவே திட்டமிடக்கூடிய காரியங்களில் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் சந்திரனின் அமைப்பால் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடியவராக பார்க்கக்கூடியவர் செவ்வாய். எனவே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். பல தடைகள் விலகி நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.